Hello friends, வாங்க இன்றைக்கி வெண்ணிலா ஸ்பாஞ்ச் கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற டெய்லி வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வெண்ணிலா ஸ்பாஞ்ச் கேக் பண்ணுறதுக்காக தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இன்க்ரீடியன்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு த்ரீ எக்ஸ் எடுத்து அதோட யோக் தனியாக ஒயிட் தனியாக பிரித்து வச்சுருக்கேன். யோக்கில் வந்துட்டு த்ரீ எம்எல் வந்துட்டு vanilla essence and pinch of salt சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு எக் ஒயிட்டை வந்து நல்லா பீட் பண்ணி எடுக்க போகிறோம். எக் ஒயிட்டை ஸ்டார்டிங்கில் பீட் பண்ணும்போது தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்துட்டு லோ ஸ்பீடில் வச்சு பீட் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். லெமன் சேர்த்து அதை வந்து ஹை ஸ்பீடில் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். லெமன் வந்து ஹாஃப் ஸ்பூன் சேர்த்தா போதும். நெக்ஸ்ட் வந்துட்டு நைன்ட்டி கிராம் சுகரை வந்துட்டு ஒன் பை த்ரீயாக டிவைட் பண்ணி அதை வந்து பேட்ச் பேட்சாக சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இது வந்து ஒரு கண்டினியூஸாக த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா பீட் பண்ணும்போது நமக்கு நல்லா பொங்கி பால் நுர மாதிரி நல்லா ஹைட்டாக வந்துடும். இன்னும் நல்லா பீட் பண்ணும்போது தான் நமக்கு வந்து ஸ்டிப் கேக் கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கேக் ஸ்பாஞ்சியாக வரணும்னா நம்ம வந்து எக் ஒயிட்டை பீட் பண்ணுறதுலாம் இருக்குது. எக் ஒயிட்டை பீட் பண்ணதுக்கப்புறம் இதுலேயே வந்துட்டு நம்ம எக் யோக் சேர்ந்து பீட்டர் இல்லாமல் கையிலேயே கலந்துக்க போகிறோம். எக் யோக்கை கலந்ததுக்கப்புறம் இது கூட ஆல் பர்பஸ் ஃப்ளார் வந்துட்டு அதே நைன்ட்டி கிராம் சேர்த்து அதையும் ஒன் பை த்ரீயாக பிரித்து அதையும் பீட்டர் இல்லாமல் நார்மலாக விஸ்கு வச்சு கலந்துக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் thirty ml milk and vegetable oil சேர்த்து அதே thirty ml thirty ml ratio தான். இதை வந்துட்டு கலந்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பர்ஃபெக்டான கேக் பேட்டர் ரெடி. நல்லா லம்ஸ் இல்லாமல் கலந்துக்கலாம். இது கலந்துட்டு
ஃபைவ் கிராம் பேக்கிங் பவுடர் சேர்த்துட்டு பேட்டரை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லம்ஸ் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் வந்துட்டு பேட்டரை வந்துட்டு நெய் தடவின ட்ரேவில் வந்துட்டு லைட்டாக வந்து மைதா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை ஊற்றி நல்லா டேப் பண்ணிவிட்டு டூத் பிக் வச்சு சென்டரில் வந்துட்டு ஹேர் பபிள்ஸ்லாம் எடுத்து விட்டுட்டு அவனில் ப்ரீ ஹீட் பண்ண அவனில் ஒன் செவன்ட்டி டிகிரி செல்சியஸில் தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்தாங்கன்னா வெண்ணிலா ஸ்பாஞ்ச் கேக் ரெடி. இந்த ப்ரொசீஜரையே ஃபாலோ பண்ணி நம்ம வந்து இதை வந்து குக்கர்லேயும் செய்யலாம். Thanks for வாட்சிங்.